ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூங்கா அரிசிங்க. இந்த பூங்கா அரிசி வச்சு சூப்பரான இட்லி தோசை தாங்க நான் ரெடி பண்ண போகிறேன். அதனுடைய மெஷர்மெண்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த பூங்கா அரிசியில் நான் ரெண்டு அலாக்கு அரிசி எடுத்திருக்கேங்க. அதே ஆளாக்கில் கால் ஆளாக்கு உளுந்து எடுத்துக்கோங்க, குண்டு உளுந்து. அப்புறம் ஒன்றரை ஸ்பூனு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து எந்த இட்லி அரிசியுமே எதுவுமே க சேர்க்கலைங்க. நான் வெறும் இந்த பூங்கா அரிசி வச்சு நான் அதை மட்டும் வச்சு உங்களுக்கு இட்லி தோசை எப்படி வருதுன்னு மெஷர்மெண்ட்டு சொல்கிறேங்க. இது ஆறு மணி நேரம் ஊறணுங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி அது ஆறு மணி நேரம் ஊறட்டுங்க. அது ஆறு மணி நேரம் கழித்து நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. இது சிறுதானியத்தில் சேர்ந்ததுங்க இந்த பூங்கார் அரிசி. அதனால் ரொம்ப மன மருத்துவ குணமெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாச்சும் இந்த மாதிரி சிறுதானியத்தில் எடுத்துக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாருங்கள், இப்போ ஆறு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நான் அதை மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது நான் வந்து ரெண்டு அலாக்கு போட்டு ஊற வச்சங்கிறத நான் மிக்சி ஜாரில் போட்டேங்க. நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இட்லி பதத்துக்கு ஆட்டியாச்சு. இதை நம்ம எடுத்து நம்ம உப்பு போட்டு கரைச்சி வச்சுருவோங்க. நம்ம வந்து இந்த இட்லி அரிசியை வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா நார்மலாக நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரியெல்லாம் இது சிறுதானியத்தில் இதை செய்ய முடியாதுங்க. அதனால் ரெண்டு நாளைக்கு வர்ற மாதிரி பார்த்து பக்குவமாக செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஏழு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கரைச்சி வச்சு நல்லா பொங்கி வந்துருச்சு. அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான தக்காளி சட்னி தாங்க ரெடி பண்ணுறோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி சட்னி. நம்ம இப்போது இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நம்ம வீட்டில் வந்து எல்லோரும் தோசை தான் சாப்பிடுவாங்க. நான் இந்த மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு இட்லி எப்படி வருது சாப்பிட்டா அதை காமிக்கிறதுக்காக தான் நான் இப்போ இட்லியும் நான் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இந்த இட்லி வந்து சூப்பராக வருதுங்க. இதே மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சிறுதானியமெல்லாம் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இதில் பிபி சுகர் எல்லாம் கண்ட்ரோல் ஆகுதுங்க. இது முக்கியமாக கொலஸ்ட்ராலு ரொம்ப கண்ட்ரோல் ஆகுது. முக்கியமாக பெண்கள், மாசமாக இருக்கிற பெண்கள் எல்லாம் இதை சாப்பிட்டாங்கனாக்கா நார்மல் டெலிவரி ஆகுங்க. இப்போ இந்த அரிசி வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே நான் சி நல்லா கிடைக்குதுங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், சு தோசை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா நம்ம இட்லி கூட பாருங்கள், நல்லா பன்னு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதே மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க, இட்லி தோசை சூப்பராக வருங்க. நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம எப்படி இருக்குது இந்த மெஷர்மெண்ட்டில் இட்லி தோசைன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.